அஜித்_குமார் அப்படின்றவரை போலீஸ் வந்து விசாரணை பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்களுடைய கஸ்டடியில் வச்சு சித்திரவதை பண்ணி கொலை பண்ணியிருக்காங்க. அஜித்_குமார் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்த லேடி யார்? ஜூலை 27ஆம் தேதியிலிருந்து இப்போ வரைக்கும் என்ன நடந்திருக்கு, அவருடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் என்னெல்லாம் வந்திருக்கு அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த இன்சிடெண்ட் எங்கே நடந்திருக்குன்னா சிவகங்கை மாவட்டம் திருப்பவனம் அப்படின்ற ஏரியாவில் நடந்திருக்கு. அஜித் குமாருக்கு வந்து அப்பா கிடையாது, தம்பி அவங்க அம்மா மட்டும்தான் இருக்காங்க. அவருடைய குடும்பத்துக்காக அவரால் படிக்கவும் முடியல, அதனால வேலைக்கு போக ஆரம்பிச்சிருக்காரு. பர்மனெண்ட்டாக அவங்களுக்கு எந்த ஒரு வேலையும் கிடையாது. அதனால எந்த வேலைலாம் கிடைக்குதோ அந்த மாதிரி வேலைலாம் அவர் செஞ்சுட்டு இருந்தார். அப்படி அவங்க ஊருக்கு பக்கத்தில் ஒரு கிலோமீட்டர் தூரத்துலேயே வந்து ஒரு கோவிலில் செக்யூரிட்டி வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா அவர் வந்து அந்த வேலைக்கு போக ஆரம்பிச்சிருக்காரு. அந்த வேலையிலே கூட 3 மாதத்துக்கு அப்புறம் தான் ஃபஸ்ட்டு மாதம் சேலரி கொடுப்பேன்ட்டு சொல்லியிருக்காங்க. அதையும் அவர் ஏற்றுக்கிட்டு அந்த வேலையை வந்து அவர் செஞ்சுட்டு தான் இருந்தார். அவர் வழக்கம் போல் வந்து ஜூலை 27ஆம் தேதியும் அவர் வேலைக்கு போயிருக்காரு. இதுக்கப்புறம் தான் என்ன நடந்திருக்கு அப்படின்றத பற்றி பார்க்கலாம். நிக்கிதான்றவங்க வந்து அவங்க அம்மாவுக்கு ஸ்கேன் எடுக்கணும்னு சொல்லிட்டு மதுரையிலேருந்து சிவகங்கைக்கு வந்திருக்காங்க. அப்போ அவங்க அம்மா வந்து கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிக்கிதா கிட்ட சொல்லியிருக்காங்க. நிக்கிதாவும் அவங்க அம்மாவும் அஜித் வந்து செக்யூரிட்டியாக இருக்காங்கல்ல அந்த கோயிலுக்கு வந்திருக்காங்க. நிக்கிதாவோட அம்மாவால் நடக்க முடியாது, அதனால வந்து அஜித் குமார் கிட்ட சொல்லி வீல் சேரை கொண்டு வாங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அவரும் வீல் சேரை கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த லேடி வந்து அவங்க அம்மாவை அந்த வீல் சேர்ல உட்கார வச்சுட்டு கார் கீயை அஜித்_குமார் கிட்ட கொடுத்து பார்க்கிங் ஏரியாவில் விட்டுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சொல்லிட்டு இவங்க கோயிலுக்கு போயிருக்காங்க. அஜித் குமாருக்கு வந்து கார் ஓட்ட தெரியாது. இதனால அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு கால் பண்ணி அவங்கள வர வச்சு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா பார்க்கிங் ஏரியாவில் விட்டுருக்காங்க. நெக்ஸ்ட்டு கோயிலுக்கு போயிட்டு நிக்கிதாவும் அவங்க அம்மாவும் வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா பார்க்கிங் ஏரியாவிலேருந்து திருப்பி அவங்க இருக்கிற இடத்துக்கு அவங்க ஃப்ரெண்டே வந்து எடுத்துட்டு வந்துட்டாங்க. வீல் சேருக்காக 500 கொடுங்கன்னு சொல்லிட்டு அஜித் வந்து அந்த லேடி கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த லேடி வந்து 100 ருபீஸ் தான் கொடுத்தாங்க. இதனாலே வந்து 2 பேருக்கும் வாக்குவாதம் நடந்திருக்கு. அதுக்கப்புறமா அந்த லேடியும் அவங்க அம்மாவும் அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. கிளம்புன கொஞ்ச நேரம் கழிச்சு திருப்பியும் அந்த இடத்துக்கு வராங்க. அந்த காரில் 9 சவர நகையும் 5000 ரூபாய் பணமும் காணாமல் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அஜித்_குமார் கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் வந்து இதை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது, நான் எதுவும் எடுக்கலன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அப்புறம் அந்த லேடி வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. கம்ப்ளைண்ட் பண்ண கொஞ்ச நேரத்திலே அஜித் குமாரை அரெஸ்ட் பண்ணி விசாரணை பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பக்கத்தில் இருக்கிற ஸ்டேஷனில் வந்து அவரை விசாரிச்சுட்டே இருந்திருக்காங்க. அவர் விசாரணை பண்ணினே இருக்கும்போது ஆஃப் அன் ஹவர்லேயே தனிப்படை வந்து இந்த கேஸை நாங்கள் எடுத்து நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து கூட்டின்னு போயிடுறாங்க. ஆனால் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு விசாரிக்கல, ஏதோ ஒரு இடத்துல வந்து விசாரிக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
நீ வந்து அந்த நகையை எடுத்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் வந்து அந்த நகையை எடுக்கல, காரை வந்து பார்க்கிங் ஏரியாவில் விட்டது வந்து என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் 2 பேர் தான், அவங்கள ஒன்னே கேட்டு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்புறமா அவங்க ஃப்ரெண்ட்ஸையும் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வந்து விசாரிக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அஜித்தையும் அவங்க ஃப்ரெண்ட்ஸையும் அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸை விசாரிச்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுக்கு அதை பற்றி எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸும் சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னதுக்கு அப்புறமா கோபம் அதிகமாகி திருப்பியும் வந்து அஜித்தை அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவர் அடி தாங்க முடியாம பயங்கரமா அங்கேயே கத்திருக்காரு, நான் எடுக்கல நான் எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, அவரை கூட்டிட்டு அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்க வீட்டுக்கு ஒரு காலையில ஒரு 9 மணி அந்த மாதிரி டைம்ல வந்து அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஃபுல்லா வந்து செக் பண்றாங்க. செக் பண்ணிட்டு அவங்க அம்மா கிட்ட சொல்றாங்க, உங்க பையன்கிட்ட வந்து கேட்டு சொல்லுங்க நகை எங்கே வச்சிருக்கான்னு சொல்லிட்டு. அதுக்கு அவங்க அம்மாவும் அஜித் கிட்ட கேட்குறாங்க, நகை ஏதாவது எடுத்திருந்தா கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவர் வந்து நான் எடுக்கலம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறமா அவங்களுடைய தம்பி நவீன், அஜித் குமார், அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூட்டிட்டு தனியாக விசாரிக்க ஸ்டார்ட் பண்றாங்க. அவங்க தம்பியை அடிச்சா அவன் உண்மை சொல்லிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தம்பியும் அடிக்கிறாங்க. அப்போ கூட அவர் என்ன பண்ணியிருக்காரு, நான் அந்த நகையை எடுக்கல அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அப்புறம் அவங்க தம்பி அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அனுப்பிட்டு திருப்பியும் அஜித் கிட்டேயே விசாரணையை ஸ்டார்ட் பண்றாங்க. தாகமா இருக்கு தண்ணி கொடுங்க சார் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அங்கிருந்த ஒரு போலீஸ் வந்து செருப்பாலே தலையில அடிச்சிருக்காங்க. தாகமா இருக்குன்னு சொல்லும் போதெல்லாம் தண்ணியில மிளகாய் தூளை கலந்து வாயில ஊத்திருக்காங்க. காது கண்ணுல எல்லாம் கூட மிளகாய் தூளை போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவருக்கு வந்து கஞ்சாவும் கொடுத்துருக்காங்க. வலி அதிகமா தாங்க முடியாம பயங்கரமா கத்திருக்காரு. கத்துனதுல பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாருக்குமே அது கேட்டிருக்கு. பயங்கரமா தலையில அடிச்சதுனால ஒரு கட்டத்துக்கு மேல வந்து அவருக்கு ஃபிக்ஸ் மாதிரி வந்திருக்கு. அதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகும்போது தான் தெரியுது அவர் இறந்துட்டு இருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. மீடியால வந்த பிறகுதான் இந்த இஷ்யூவே பெருசாச்சு. அதுக்கப்புறமா ஒரு ஒரு விஷயமா வெளியே வர ஆரம்பிச்சது. என்னன்னா, இப்போ நகை திருட்டுக்காக ஏன் தனிப்படை வச்சு விசாரணை பண்ணாங்க, யார் கொடுத்த ப்ரெஷர்னால தனிப்படை வச்சு இந்த விசாரணை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு கோர்ட்டில் வந்து நிறைய கேள்வி கேட்டிருக்காங்க. யாராவது லஞ்சம் வாங்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்தால் நீங்கள் ஆஃப் அன் ஹவரில் போய் நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா சொல்லிட்டு கோர்ட்டில் வந்து நிறைய கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த கேஸ் வந்து திருப்பியும் போலீஸ் கிட்ட போச்சுன்னா யாருக்குமே நம்பிக்கை இருக்காது. ஏன்னா குற்றவாளியும் போலீஸ் தான், அதை பற்றி விசாரிக்க போகிறதும் போலீஸ் தான். இந்த கேஸ் வந்து சிபிசிஐடிக்கு மாற்றி விசாரணை பண்ணின்னு இருக்காங்க. நிக்கிதான்றவங்க வந்து 2011லேயே நிறைய ஏமாத்து வேலை பண்ணியிருக்காங்களாம். அவங்களுடைய ரிலேட்டிவ்ஸ்க்கே வந்து கவர்மெண்ட் வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு லட்சக்கணக்கில் வந்து பணத்தை வாங்கி ஏமாத்திருக்காங்களாம். அதனாலேயே அவங்க மேலே வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நிறைய ஃபோர்ஜரி வேலை அவங்க பார்த்துருக்காங்க. அவருடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா 50 இடங்களுக்கு மேலே காயம் இருக்குதான். சிகரெட்டோடைய சூடை வந்து உடம்புல நிறைய இடத்துல வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவருடைய பாடியில் இருக்கிற எல்லா உறுப்புகள்லையும் வந்து இரத்த கசிவு வந்து ஏற்பட்டிருக்கு. மூளையிலையும் வந்து இரத்த கசிவு ஏற்பட்டிருக்கான். காயமாக இருக்கிற எல்லா இடத்துலையும் வந்து ரத்தம் வந்து கட்டி போயிருக்கா, ரொம்ப கண்ணி போன மாதிரி இருந்திருக்கு. அதே மாதிரி அவருடைய கழுத்தில் வந்து ஃபுட் பிரிண்ட்டு, கழுத்தில் யாராவது கால் வச்சு அழுத்தினா எப்படி இருக்குமோ அது போல் தழும்பு வந்திருக்கு. ஒரு காயத்து மேலே அடி மேலே அடி வச்சா எப்படி இருக்குமோ அது போல் அவங்களுடைய உடம்புல எல்லாமே வந்து ரத்தம் கட்டியிருக்கான். அஜித்குமாரை விசாரணைன்ற பேரில் கூட்டு வந்து சித்திரவதை பண்ணி கொலை பண்ணாங்கல்ல, அந்த 6 போலீஸ்காரங்களையும் சஸ்பெண்ட் பண்ணி விசாரணை பண்ணின்னு இருக்காங்க. அஜித்குமாருக்கு நடந்த மாதிரி வேற யாருக்குமே இந்த மாதிரி நடக்கக்கூடாது. அதுக்கான தகுந்த தண்டனை வந்து அந்த 6 பேருக்குமே கண்டிப்பாக கிடைக்கணும். இது போல் நியூஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா BetterBeat சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் பார்க்குறேன். Okay, bye.